Tamil சினிமாவில் முன்னணி நடிகராக திகழ்ந்து வரும் rajinikanth உக்கு கிளாசிக் சினிமாவின் முன்னணி இசையமைப்பாளராக திகழ்ந்த எம் எஸ் விஸ்வநாதன் குரல் கொடுத்து பாடிய ஒரு பாடல் அந்த காலத்துல அப்போ வெற்றி பெறல. ஆனாலும் பாருங்களேன், இன்னைக்கு கூட பேசக்கூடிய ஒரு பாடலா நிலைத்திருக்கு. இந்திய சினிமாவின் முன்னணி இசையமைப்பாளராக திகழ்ந்தவர் தான் எம் எஸ் விஸ்வநாதன். இசையமைப்பாளரிடம் உதவியாளராக இருந்து எம்ஜிஆர் நடித்த ஜெனோவா படத்தின் மூலம் இசை அமைப்பாளராக அறிமுகமானாரு இவரு. அதுக்கப்புறம் அவருடைய நண்பரோடு சேர்ந்து இவர் நிறைய இசையமைத்திருக்கிறாரு. விஸ்வநாதன், அவருடைய நண்பர் ராமமூர்த்தி இவங்களுடைய பாடல்கின்ட்டு ஒரு தனி ரசிகர்கள் பட்டாளம் அன்னைக்கு மட்டும் இல்லைங்க, இன்னைக்கும் இருக்கு. ஒரு கட்டத்துல அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு தனித்தனியா இசைய தொடங்கினாங்க. எம்ஜிஆர், சிவாஜி உள்ளிட்ட முன்னணி நடிகர்களுக்கு தன்னுடைய பாடல்கள் மூலமா ஹிட் கொடுத்த msv கவிஞர் வாலிக்கு பல படங்களை வாய்ப்பு கொடுத்து அவரின் முன்னேற்றத்துக்கு உறுதுணையாய் இருந்திருக்கிறாரு. அதே போல கண்ணதாசன் எழுதிய பெரும்பாலான பாடல்கள் எம்எஸ்வியின் இசையில உருவானதுதான். சினிமாவை தாண்டி msv Kannadasan இடையே நல்ல ஒரு நட்பு இருந்திருக்கு. இவங்க கூட்டணியில வந்த பல பாடல்கள் இன்னைக்கும் ரசிகர்கள் மத்தியில ரசிக்கும் வகையில உள்ளதுதான் தனிச்சிறப்பு. அது மட்டும் இல்லைங்க, இசையமைப்பாளராக மட்டும் இல்லாம பாடகராகவும் மெட்டுக்கு டம்மி வார்த்தைகள் போடும் வித்தைக்காரராகவும் இருந்த msv ரஜினிக்காக பாடல் பாடியிருக்கிறாரு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு k balachander இயக்கத்துல வெளியான படம் மூன்று முடிச்சு. கமல்ஹாசன், rajinikanth, ஸ்ரீதேவி இவங்கெல்லாம் முக்கிய கேரக்டர்ல நடித்திருந்த இந்த படத்திற்கு எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைக்க எல்லா பாடல்களையுமே கவிஞர் கண்ணதாசன் தான் எழுதியிருந்திருக்காரு. இந்த படத்துல vasanthakala nathigalile என்ற பாடல் இன்னைக்கு கூட பலரோட மனதை கவர்ந்த ஒரு அழகிய பாடலாய் இருக்கு. இந்த பாட்டு அமோக வரவேற்பை பெற்றது. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். இன்னைக்கு கூட பாருங்களேன், இந்த பாட்டுக்குன்னு ர- தனியான ரசிகர்கள் பட்டாலுமே இருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த பாட்டுல பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து அந்த நாட்களை முணுமுணுத்து இருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். பாத்தீங்கன்னா msv கொஞ்சம் டிஃப்ரெண்டான வாய்ஸ்ல ரஜினிக்கு இந்த பாட்டை பாடணும் அப்படின்ட்டு ஒரு பிளானிங் இருந்திருக்கு. யாரை வச்சு பாடலாம் அப்படின்ட்டு யோசிக்கும் போது தான், ஏன் எம்எஸ்வியை வச்சு கொஞ்சம் குரலை மாடுலேட் பண்ணி பாட வைக்கலாமே அப்படின்ட்டு பேசியிருக்கிறாங்க. msv ஆரம்பத்துல எனக்கு செட் ஆகுமா அப்படின்லாம் நினைச்சிருக்கிறாரு. இல்லை, நீங்க வந்து கண்டிப்பா பாடணும் அப்படின்னு சொல்லவோ இவரும் கொஞ்சம் தொண்டையெல்லாம் அப்படி இப்படின்ட்டு சேஞ்ச் பண்ணிட்டு கொஞ்சம் வில்லனுக்கு பாடுற மாதிரியே கொண்டு வந்திருக்கிறாரு. கடைசியில பாருங்களேன், இந்த பாட்டு பயங்கர ஹிட் ஆயிருக்கு. அப்ப எந்த அளவுக்கு ஹிட் ஆச்சோ தெரியல, இன்னைக்கு இந்த பாட்டுனா செம மாசுன்னே சொல்லலாம்.